வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் காசி விஸ்வநாதர் கோவில் தான் பார்க்க போகிறோம். இரண்டு நுழைவாயிலை கடந்து உள்ளே சென்றதும் பலிபீடமும் கொடிமரத்தையும் வணங்கலாம். கோவிலின் கோபுரம் 72 அடி உயரம் உடையது ஆகும். இதுவரைக்கும் நம்ம பார்த்த சிவாலயங்கள்ல சுயம்புலிங்கம், தாரலிங்கங்கள்லாம் பார்த்துருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற கோவில்ல மூலவரின் பானம் சுயம்பு. அதில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, பானத்தில் கண், காது, மூக்கு போன்ற அவயங்கள் அமைய பெற்றிருப்பது தனி சிறப்பு ஆகும். அத்தகைய அதிசயம் வாய்ந்த சிவலிங்கத்தை தான் இன்னைக்கு நம்ம தரிசிக்க போறோம். அது மட்டுமல்லாமல் அதிசயத்தின் அடிப்படையில் வேப்ப மரத்தின் கீழ் இங்கு உயரமான சிவலிங்கமும் உள்ளது சிறப்பாகும். இத்தலத்தில் சூரியன், சந்திரன், சனீஸ்வரன், சண்டிகேஸ்வரர், நவக்கன்னியர்களும் அருள்பாலித்து வருகின்றனர். இங்கு லிங்கோத்பவரை வணங்குவோம். இத்திருக்கோவிலில் நவகன்னியர்கள் உள்ளனர். மக்களின் பாவங்களை ஏற்றுக்கொண்ட கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற 9 நதிகள், அதாவது 9 நவக்கன்னியர்கள் தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக இறைவனை வேண்டினர். இறைவன் மகாமக நாளன்று மகாமக குளத்தில் ஸ்நானம் செய்து பாவங்களை போக்கிக் கொள்ளுமாறு அருளினார். நவ கன்னியர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இத்தலத்தில் சிவபெருமான் காசி விஸ்வநாதராக வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். இறைவன் மேல் திசை நோக்கி உள்ளார். இக்கோவிலில் இறைவி விசாலாட்சி, இவர் தென் திசை நோக்கி வீற்றிருக்கிறார். நவக்கன்னியரை 12 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து விரதமிருந்து பூஜித்து வந்தால் பெண்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், அவரவர் பாவங்கள் நீங்கும் என்பதும் ஐதீகம். ராமாயண காலத்தில் ராமர் மற்றும் லக்ஷ்மணர்கள் சீதையை தேடும்போது இத்தலத்தில் வந்து சிவனை வழிபட்டதாகவும் ராவணனுடன் போரிட ருத்ர அம்சம் வாங்கியதாகவும் கூறப்படுகிறது. இத்திருத்தலத்தில் 6 கால பூஜைகள் நடைபெறுகிறது. இப்போ நம்ம கஷேத்திர மகாலிங்கத்தை பார்க்க போறோம். ராமபிரான் வழிபட்ட லிங்கமும் இதுவாகும். நந்தி பெருமானுக்கு முன்பு அதிக உயரமுள்ள கஷேத்திர மகாலிங்கம் உள்ளது. வேப்ப மரத்தின் கீழ் இல்லிங்கம் அமைந்துள்ளது. பொதுவாக வேப்ப மரத்தின் கீழ் அம்பிகை அல்லது விநாயகர் சிலைகளே இருக்கும். இங்கு சிவலிங்கம் இருப்பது தனி சிறப்பு ஆகும். லிங்கம் காலப்போக்கில் வளரும் என்றும் நம்பப்படுகிறது. ராமபிரான் வழிபட்ட லிங்கமும் இதுவாகும்.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமக குளத்தில் வெகு விமர்சையாக திருவிழா நடைபெறும். மாசி மக நாளில் இக்குளத்தில் நீராடினால் நம் பாவம் அனைத்தும் பறந்தோடும். இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள். நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இத்திருத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபடுவோம், வாழ்வில் வளம் பெறுவோம். இப்பதிவினை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.